அன்புள்ள நண்பர்களே, நாம் எதையாவது தொடங்கும் போது அதை விரைவாக முடிக்க விரும்புவோம். அதை விரைவாக முடித்துவிட வேண்டும் என்ற தீவிர ஆசை நமக்கு இருக்கிறது. இருப்பினும் இதுபோன்ற பொறுமையின்மை சில சமயங்களில் நம் வாழ்வில் தோல்விக்கு வழிவகுக்கும். ஏனென்றால் குறுகிய காலத்தில் பல விஷயங்கள் சாதிக்கப்படுவதில்லை. சாலொமோனின் ஆலய கட்டுமானப் பணிகளை பைபிள் மிக நுணுக்கமாக விவரிக்கிறது. ஆலயத்தின் உட்புறத்தை கேதுரு மரத்தால் மூடுவது, அதன் தரையை சைப்ரஸ் மரத்தால் அமைப்பது, மகா பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பிரிப்பது போன்ற சிக்கலான பணிகளை இது விவரிக்கிறது. இறுதியாக இவ்வாறு சாலொமோன் ஆலயத்தை கட்டி முடித்தான். 1 இராஜாக்கள் 6:14 என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கு முடித்தல் என்பது ஒரு வேலையை முடிப்பதைக் காட்டிலும் மேலானது. இது நீண்ட கால தொடர்ச்சியான முயற்சியின் மூலமும் விடாமுயற்சியின் மூலமும் மட்டுமே சாதிக்கப்பட்டது என்பதை குறிக்கிறது. பழங்காலத்தில் இன்று போல் இயந்திரங்கள் இல்லை, எனவே அனைத்தும் மனித கைகளால் செய்யப்பட்டன. அதற்கு எவ்வளவு நேரமும் வியர்வையும் தேவைப்பட்டிருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இதேபோல் ஆலய கட்டுமானம் ஒரே இரவில் சாதிக்கப்படவில்லை. அது தொடர்ச்சியும் விடாமுயற்சியும் மூலமாக மட்டுமே சாத்தியமானது. நம் வாழ்வும் அப்படித்தான். நாம் ஒரு இலக்கை பர்சூட் செய்யும் போது நிச்சயமாக நாம் தடுமாறி விரக்தியை எதிர்கொள்ளும் நேரங்கள் இருக்கும். ஆனால் அப்போது கைவிடாமல் உறுதியுடன் முன்னேறுவது மிகவும் முக்கியம். சில சமயங்களில் நாம் புலப்படும் முடிவுகளை மட்டுமே பற்றிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையாகவே முக்கியமானது உடனடி விளைவு அல்ல, மாறாக நீண்ட கால இலக்கை நோக்கி சீராக முன்னேறுவதற்கான தொடர்ச்சியான முயற்சியே. மேலும் இது வழியில் சந்திக்கும் சிரமங்களையும் தடைகளையும் தாங்கும் விடாமுயற்சியாகும். இது ஒரு விதையை நட்டு அதற்கு நீர் ஊற்றி பொறுமையாக அது கனியை கொடுக்க காத்திருப்பது போன்றது. இயேசு இந்த பூமிக்கு வந்து தொடர்ச்சி மற்றும் விடாமுயற்சியின் மூலம் நம் இரட்சிப்பை நிறைவேற்றினார். அவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் நமக்காகச் சுமந்து சிலுவையில் அறையப்பட்டார். மூன்றாம் நாளில் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். நாம் தகுதியான மரணத்தை ஏற்றுக்கொண்டு நித்திய சீவனை பெறுவதை உறுதி செய்ய இயேசு இந்த அற்புதமான வேலையை அசைக்க முடியாத பொறுமையுடன் சாதித்தார். சாலொமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்தது போலவே இயேசுவும் நமக்காக இரட்சிப்பை சரியாக நிறைவேற்றினார். நாம் எப்படி இருக்கிறோம், என்ன கடந்த காலம் நமக்கு இருக்கிறது என்பது ஒரு பொருட்டல்ல. இயேசு நம்மை அப்படியே நேசிக்கிறார் மற்றும் ஏற்றுக்கொள்கிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் இயேசுவை நம் இரட்சகராக நம்பி ஏற்றுக்கொள்வது மட்டுமே. இப்பொழுதும் கூட இயேசு நம்மை மாறாமல் தொடர்ந்து நேசிக்கிறார், நம்முடன் பொறுமையாக சகித்துக் கொள்கிறார். மேலும் நம் வாழ்வில் தேவனுடைய திட்டம் நிறைவேற பல வழிகளில் செயல்படுகிறார். ஆலயத்தை கட்டும்போது கற்கள் ஒவ்வொன்றாக அடுக்கப்பட்டு மரங்கள் செதுக்கப்பட்டு பொருத்தப்பட்டது போலவே இயேசுவும் நம் வாழ்வில் தேவனுடைய அன்பையும் கிருபையையும் கட்டியெழுப்ப தொடர்ந்து செயல்படுகிறார். அன்புள்ள நண்பர்களே, நீங்கள் எப்படி? உங்கள் வாழ்வில் இப்போது தொடர்ச்சியான முயற்சியும் விடாமுயற்சியும் தேவைப்படும் ஒரு குறிக்கோள் இருக்கிறதா? உங்கள் சொந்த பலம் மட்டும் போதாது என்று நீங்கள் உணரலாம். நமக்கு இயேசுவின் கிருபை தேவை. நாம் அவரை நம்பி அவரை சார்ந்திருக்கும் போது எந்தவொரு சிரமத்தையும் சமாளிக்கும் பலத்தை நாம் பெறுவோம். இன்று மற்றும் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்வில் இயேசுவின் தொடர்ச்சியான அன்பையும் கிருபையையும் நீங்கள் அனுபவிக்கும் போது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக அழகான கனியை கொடுக்கும்.